ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பிப்ரவரி மாதம் முதல் வந்திருக்கிற உன்னை தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. சங்கீதத்தின் புஸ்தகம் 103:13 சொல்லப்பட்டிருக்கிறது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், ஊழியத்தில், தனிப்பட்ட வாழ்க்கையில், படிப்பில் தேவன் இரக்கமுள்ள தேவனாக இருக்க விரும்புகிறார். ஆனால் தேவன் உன்னோடு கூட இரக்கத்தை கண்டு கொள்ள வேண்டுமானால் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருக்கு பயந்து அவர் என்ன சொல்லுகிறாரோ அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கடைப்பிடித்து நடக்கும்போது அவர் இரக்கம் உன்மேலும் பிள்ளைகள் மேலும் சந்ததி மேல் இருந்து பெரிய காரியம் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவருக்கு பயந்து நட, ஆண்டவரோடு கூட உறவாடு, பேசு, ஐக்கியம் கொள். கர்த்தர் உன்னை கொண்டு இரக்கத்தை மாத்திரமல்ல அநேகருக்கு இரக்கத்தின் ஆசீர்வாதத்தை கட்டிட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.